மார்னிங் டிஃபனுக்கு நெய் சொட்ட சொட்ட ரொம்பவே க்ரீமியாக எம்மியான ஒரு venpongal recipe எப்படி செய்கிறதுன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா?
பசிக்குதுயா, ஏதாவது இருந்தா தர்மம் பண்ணுங்கயா.
அடாடாடாடாடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாது. நான் சாப்பிடாட்டாலும் பரவாயில்லன்னு அந்த நெய் பொங்கலை உனக்கே போட்டிருப்பனே.
பொங்கல்னாலே பச்சரிசி தான். இன்றைக்கி நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறோம். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். ரெண்டையும் நல்லா ரெண்டு அலசு அலசி ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 1க்கு 1/4 பங்கு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். ரொம்பவே க்ரீமியாக வர்றதுக்கு இதுதான் பெஸ்ட். இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாயை நீள்வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். 10 முந்திரியை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போது 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அரிசி நல்லாவே ஊறிடுச்சு. இப்போது அடுப்பில் குக்கரை வச்சு குக்கர் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ரெண்டையும் சேர்த்து நல்லா காய விடலாம். அது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரணும். ஏன்னா நம்ம மேக்ஸிமம் அதில் இருக்கக்கூடிய மிளகை வந்து தூக்கி போட மாட்டோம், அப்படியே சாப்பிடுவோம். அதனால் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் முந்திரியும் சேர்த்து அது நல்லா கலர் மாறி வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்துட்டு சேர்த்துடலாம். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கலர் வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு கலர் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். பார்க்கவே ரொம்பவே சூப்பராகவே இருக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் 1:3 அப்படிங்கிற அளவில் நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி 1.25 கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் அரிசியும் எடுத்திருந்தோம். அதுக்கு ஈக்குவலாக நம்ம 1:3 அப்படிங்கிற அளவில் தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அதில் தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய அரிசியையும் அது கூட சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு குக்கரில் விசில் போட்டலாம். மேக்ஸிமம் 3 விசில்ஸ் தான். விசில் வர்றப்பவே வீடு ஃபுல்லாக அப்படியே நெய்யுடைய வாசனை, அந்த பொங்கலை என்னை சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு தூண்டுற அளவுக்கு இருக்கும். 3 விசில் விட்டதுக்கப்புறமா அதோட ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா நெய் மணக்க மணக்க க்ரீமியான pongal தயார். 3 விசில்லையே எந்த அளவுக்கு குழஞ்சி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதை இப்படியே சூட்டோட ஒரு sambar chutney வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு அதாண்டா பிரேக்ஃபாஸ்ட் அப்படி இருக்கும். மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அப்படியே ஷேர் பண்ணி அவங்களையும் செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.